அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த ஒரு துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரிஸ்கை நமக்கு அல்லாஹ் கொண்டு வந்து சேர்க்கிறான். அதாவது அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் ஓதிய துஆக்களை குறிப்பிடுகின்றான். அதே போன்று இறை நேசர்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். குர்ஆனினுடைய ஒவ்வொரு வசனமும் மிகவும் முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த குர்ஆனினுடைய வசனங்கள் படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் அத்தியாவசியமானதாக இந்த குர்ஆனினுடைய வசனம் இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய ஒரு வசனம் சூரா தலாக் 65வது அத்தியாயத்தின் 2வது மற்றும் 3வது வசனம். யார் இதனை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ, இதனை யார் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய ரிஸ்கை அவர்களுக்கு அதிகமாக கொண்டு வந்து சேர்க்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு வசனம். அல்லாஹ் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் அனைத்து வஸ்துகளுக்கும் ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் அல்லாஹ். அல்லாஹ் அளந்த ரிஸ்க் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அது வந்து கொண்டே இருக்கும். இதனை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய ரிஸ்கை அல்லாஹ் விசாலமாக்கி தருவான். அல்லாஹ் உங்களுடைய ரிஸ்கை உங்களிடமே கொண்டு வந்து சேர்ப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு வசனம் தான். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. மீண்டும் ஒரு முறை இந்த வசனத்தை ஓதுகின்றேன். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا என்று வரக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.